Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் கலாக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கலாக்காய் இந்த மாதிரி தான் இருக்கும். இதிலே பச்சை கலரும் கிடைக்கும். எது கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. உள்ள கொட்டை இந்த மாதிரி இருக்கும். இந்த கொட்டையை எடுத்துடணும். கொட்டையை குழம்புல போடக்கூடாது. ரெண்டாக வெட்டி இந்த மாதிரி கொட்டையை எடுத்துடணும். ஒரு 20 கலாக்காயை கொட்டையை எடுத்து வச்சுருக்கிறேன். கலாக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு வெந்தயம் கொஞ்சமாக, கொஞ்சம் மல்லி, இதை அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயமும் மல்லியும் நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அம்மியில் உணுக்கிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சியில் வேணாலும் போட்டுக்கோங்க. குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. 10 பல் பூடு இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பூடும் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. கொட்டை எடுத்து வச்ச கலாக்காய் 20 இதையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். குழம்ப மூடி வச்சுக்கலாம். மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. வெந்தயமும் மல்லியும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த பொடியை போட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கலாக்காய் ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம வெந்தயமும் மல்லியும் வறுத்து உணுக்கி பொடி பண்ணி போட்டோம். கொஞ்சம் வெல்லம் போட்டோம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது குழம்பு. சுவையான களாக்காய் புளிக்குழம்பு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.